சிகாகோ கூட்டத்தில் ஒரு குடிகார பெண் என்று கூட்டத்தில் அழைக்கப்பட்டாளே,
It was that she was sitting in a balcony when the Holy Spirit spoke to her and said she was an alcoholic,
அது எப்படி என்றால், அவள் மாடியில் அலங்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவளிடம் பேசி அவள் தான் ஒரு குடிகாரி என்று கூறினாள்.
and 5 great doctors of Chicago had given her up.
சிகாகோவில் இருந்த 5 மகத்தான வைத்தியர்கள் அவளுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிட்டார்கள்.
The Alcoholics Anonymous had given her up.
குடிபோதை பழக்க ரட்சணிய சங்கமும் அவளை கைவிட்டது.
And she was called out of thus saith the Lord. She was healed. She's never craved a drink from that time on.
கர்த்தர் உரைக்கிறதாவது என்று அவள் அழைக்கப்பட்டாள். அவள் சுகமாக்கப்பட்டாள். அந்த நேரத்துக்கு பின்னர் அது வேண்டுமென்ற ஆவலே அவளுக்கு இல்லாமல் போயிற்று.
And another little lady up in the balcony above her, which was a friend of hers, that they lived in Calumet City.
அவளுக்கு மேலாக அலங்கத்தில் உட்கார்ந்திருந்த இன்னொரு அம்மாள், அவள் இவளுடைய நண்பினி, அவள் காலுமெட் பட்டணத்தில் வசிக்கிறாள்.
If anyone knows what that is, that's the borderlines where it's worse than Paris, France. All kinds of evil going on.
அது என்னவென்று யாருக்கா தெரியுமானால் நலமாயிருக்கும். அதுதான் எல்லை கோட்டில் உள்ளவர்கள். பாரிஸ் பிரான்சை காட்டிலும் அது மோசமானதாயிருக்கிறது. அங்கே எல்லாவித பொல்லாத காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது.
And told her that she was a dope peddler and she was a dancer to Fred Astaire.
அவள் ஒரு போதை மருந்து வியாபாரம் செய்பவள் என்றும் ஃப்ரெட் ஆஸ்டருக்கு அவள் ஒரு நடனக்காரி என்றும் ஆவியானவர் கூறினார்.
And her father resented it, but she raised up and said, Dad, the man is exactly right.
அவளுடைய தகப்பனார் அதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் அவளோ எழும்பி நின்று, அப்பா, அந்த மனிதன் சரியாய்தான் கூறுகிறார் என்று கூறினாள்.
She now is married, the little girl, and is on her road out with her husband preaching the gospel.
இப்பொழுதோ அவள் திருமணமாகி அந்த சிறு பெண் தன் புருஷனோடு சேர்ந்து வெளியே போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாள்.
Rosella is a mission worker from every jail service and everything that she can get into, telling alcoholics that there's a hope, and that's in Christ.
ரோசல்லா ஒரு மிஷினரி சேவையாளாய் இருக்கிறாள். ஒவ்வொரு சிறைச்சாலை ஆராதனையிலும் அவள் போகக்கூடிய எல்லா காரியங்களிலும் சென்று குடிகாரர்களிடத்தில் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்றும் அது கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறது என்றும் கூறுகிறாள்.